என்ன பண்ணுறதுன்னு தெரில, கடனை வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஆட்களும் உண்டு. அதுதான் சொல்கிறேன், இதுக்காகத்தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிக்கிறவங்க வெகு வெகு ரொம்ப குறைவுன்னு சொல்லலாம். வேலைக்கு போகும்போது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நல்லது. வேலையும் செஞ்சுக்கிட்டு பிஸ்னஸையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இடம் தான் மாற்ற இடம். ஸோ இப்போ ஒரு புது பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்கிறேன் பிஸ்னஸை, அதில் என்னோட டைம் அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா it is இது வந்து குழந்தை. நான் செய்யக்கூடிய வேலை அதிகமாக இருக்குது, ஆனால் சம்பளம் கம்மி அப்படின்னு சொன்னால் அது ரெண்டே வழி தான். ஒன்று, இதை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய கம்பெனியோ எம்ப்ளாயரோ இல்லைன்னா வேறு வழி இல்லை, வேறு கம்பெனி போகணும். இது ஒன்று. ரெண்டாவது, ஓனர்கிட்ட போய் பேசிடுங்க. சார் 25,000 கொடுக்குறீங்க, எனக்கு 40,000 வேணும்னா நான் என்ன செய்யணும்? அவனுக்கு அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குன்ட்டு பேசாமல் கார்பரேட் தான் வாயை மூடிட்டு வேலை செய்வாங்க. பேச்சே கிடையாது, வீச்சு தான். இருந்தால் இல்லாட்டி போயிடலாம், வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஆள். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்டீங்க, அதனால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஓனர் எம்ப்ளாய் கிட்ட பேசாமல் இருந்தாவே போதும். மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சந்தோஷ் சுப்ரமணியம் படம். வேலையை சொல்லிடுவார், போகிறதுக்குள்ளே என்னாச்சு எதுன்னு கேட்டு எல்லாத்தையும் முடிச்சு அதே பண்ணிடுறது மைக்ரோ மேனேஜ்மெண்ட். நீ அதை வடிவேலு சீட்டு கட்டு போகிற, ஏ மாப்பிள்ளை இது எடுக்காத, ஏ அதை விடுவா, இது எல்லாமே மைக்ரோ மேனேஜ்மெண்ட். மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணலன்னா இப்போ இருக்கக்கூடிய ஓனருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஆண்டர்பிரினர்ஸ் வந்து பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு என்ன ரீசன் சார்?
ஒன்று, அவசரப்பட்டு ஆரம்பிச்சிருக்கலாம். பர்பஸ் என்ன அப்படிங்கிறது தான் முக்கியமான இடம். எதுக்காக ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போது நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருக்கட்டும், செகண்ட் டைமாக, whatever it is, the problem is the starting point தான். அது ஒன்று. ரெண்டாவது, எவ்வளோ தூரம் போக போகிறாங்க? Is it a short term or a long term? What is their plan? 10 வருஷத்துக்கான பிளான் இருக்கா? தெரியாது. இது ரெண்டு. இதை தாண்டி ரெண்டு ரெண்டு இடம் ஹிட் பண்ணணும். One is idea, another one is finance. Idea அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் இருக்குன்னா, இந்த ப்ராடக்ட் இந்த மார்க்கெட்டில் கொடுத்தா ஹிட் ஆகும் அப்படிங்கிறது அந்த idea. It is a product. ரெண்டாவது ஃபினான்ஸ். அதை எடுத்துகிட்டு போனோம்னா ஃபினான்ஸ் வேணும். இந்த ரெண்டு இடத்துல எங்கே மிஸ் பண்ணாலும் மாட்டிக்கிறாங்க.
ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாருமே வந்து ஜெயிக்கணுன்ற ஒரு மோட்டிவோட தான், ஒரு கோலோட தான் பிஸ்னஸே ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்றப்ப அவங்கள்ட்ட ஒரு ப்ரையர் பிளானிங் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, முதல்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்கிறதே ஒரு மாற்றுக்கருத்து உள்ள ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ரைட்? இப்போ இன்ஃபேக்ட் ஓனர் திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற ஆளுகள்லாம் உண்டு. ஒன்று, இவனே எவ்வளோ சம்பாதிக்கிறானே, நான் ஆரம்பிச்சேன்னா எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிற ஆளுக உண்டு. என்ன பண்ணுறதுன்னு தெரில, கடனை வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஆட்களும் உண்டு. அதுதான் சொல்கிறேன், இதுக்காகத்தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிக்கிறவங்க வெகு வெகு ரொம்ப குறைவுன்னு சொல்லலாம்.
சார், இப்போ யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய பேர் நம்ம ஒரு ஆண்டர்பிரினர் ஆகணும், நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம ஓனாக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸ் தான். மோஸ்ட்லி ஒரு 1 lakh 1.5 lakh வந்து ஐடியில் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா, பேரலாக நம்ம வந்து ஏதாவது ஒரு ஜாப் ஒன்று பண்ணணும், இல்லை நம்ம ஒரு பிஸ்னஸ் செட்டப் பண்ணணும். ஏன்னா இந்த ஜாப்பு அப்படின்றது ஒரு நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல, எப்போ வேணாலும் நம்மளை பெஞ்சில் உட்கார வச்சுருவாங்க, எப்போ வேணாலும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நிறைய பேர் வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஹோட்டல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு டீ ஷாப் மாதிரி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு நிறைய பண்ணுறாங்க. ஸோ எங்கே அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
வேலைக்கு போகும்போது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நல்லது.
வேலையும் செஞ்சுக்கிட்டு பிஸ்னஸையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இடம் தான் மாற்ற இடம். ஸோ இப்போ ஒரு புது பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிக்கிறேன் பிஸ்னஸை, அதில் என்னோட டைம் அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா it is இது வந்து குழந்தைக்கு எவ்வளோ டைம் கொடுக்கணும்? கூடவே இருக்கணும். நான் ஆரம்பிச்சுட்டா அது தனியாக போயிருமா? அது எப்படி எந்திரிச்சு போகும்? ஒரு வருஷம் ஆகும் எந்திரிச்சு நடந்து போகிறதுக்கு, ஒரு வருஷம் ஆகும். அது வரைக்கும் நான் இருக்கணும்ல அட்லீஸ்ட். அதுக்கப்புறம் வளர்த்துறதுக்கு நான் இருக்கணும். இப்போ நான் பணத்தை போட்டால் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்கிற பிஸ்னஸ் எனக்கு தெரிஞ்ச எந்த பிஸ்னஸும் இல்லை. மேபி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணால் போட்டுட்டு அது ரியல் எஸ்டேட் மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம், கோல்டு மாதிரி வாங்கிக்கலாம்னு வேணால் பிஸ்னஸ் பண்ணலாமே தவிர, if you are dealing with the customer directly அப்படின்னா your time is precious. You have to invest time. Either Jabba பிஸ்னஸா, ரெண்டுத்துல ஏதோ ஒன்று முடிவு பண்ணிங்க.
இப்போ நல்ல ஜாப்ல இருந்தாலும் நம்ம பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்பட்டோம்னா 100% பிஸ்னஸ்க்கு நம்ம வந்துடணும். ரெண்டும் ஒரே நேரத்தில் பண்ணால் தப்பு, அது வந்து ஃபெயிலியரில் தான் போய் முடியுன்றீங்களா?
99% ஃபெயிலியர், 1% சக்ஸஸ் வருதுன்னா லக்கு.
சார், இப்போ அதே நேரத்தில் வந்து நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ், அதே மாதிரி ஆண்டர்பிரினர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதையும் பார்க்க முடியுது. எப்படி அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுது? அவங்க என்ன பண்ணுறாங்க அதுக்கு?
அதுக்கு அது ஒரே ஒரு குறிக்கோளோடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு வெறி இருக்குது, பிஸ்னஸில் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்குது. அதுதான் சொல்கிறேனே, ஃபஸ்ட்டு பாயிண்ட் நீ எதுக்காக பிஸ்னஸ் ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உங்களை டிரைவ் பண்ணி எடுத்துகிட்டு போகுது. ரெண்டு விஷயம் முக்கியம், ஸ்பீடு வேணும், டைரக்ஷன் வேணும். How fast you are going ஒன்று, என்னுடைய பாத்வே சரியா இருக்கா, நான் போகிற பாதை சரியா இருக்கா, இது ரெண்டுமே முக்கியம். ஸ்பீட் அண்ட் டைரக்ஷன், இது ரெண்டுமே இருக்கக்கூடிய ஆட்கள்னால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக முடியுது.
இப்போ டிசிஷன் மேக்கிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் எப்படி உங்கள் கூட இருக்கக்கூடியவங்கள வச்சுக்கிறீங்க அப்படின்றதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஒரு பிஸ்னஸ் ஓனரை பொறுத்தவரையில் எதில் அதிகமான கவனம் செலுத்தணும்?
இல்லை, இப்போ டிசிஷன் மேக்கிங்கிறது ஒன்று, நீங்கள் பீப்புள் யாரை வச்சுக்கணும் கூட இருக்கிறது அப்படின்னு ரெண்டாக கேட்டிருக்கீங்க. டிசிஷன் மேக்கிங்கில் வெரி புவர், நானே ஓப்பன் அடிக்கிறேன். நாளைக்கு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவு எடுத்துருவார் ஓனர். இப்போ நாளைக்கு முடிவு எடுத்துக்கலாம்னு சொல்கிறது ஒரு முடிவா? எதெல்லாம் தள்ளி போடுதோ அதில் 95% பண்ணுறது கிடையாது. நீங்கள் இம்மீடியட்டாக இன்றைக்கி செய்யுங்க, இல்லை இப்போவே செய்யுங்க, அவ்வளோதான் ஆப்ஷனே உங்களுக்கு. இது ஒன்று. இது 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 ரெண்டுமே ஈக்குவல் ப்ரையாரிட்டி தான். இதுவும் 100%, அதுவும் 100%. பீப்புள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத விட இந்த வேலைக்கு தான் ஆள் எடுக்கிறீங்க, அந்த வேலை எனக்கு தெரியுமா முதல்ல? எனக்கு தெரிஞ்சால் தான் அந்த வேலை அவங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படிங்கிறத நான் டெஸ்ட் பண்ணி எடுக்க முடியும். அந்த வேலை எனக்கு தெரியல. இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு ஒரு ஆள் எடுக்கிறீங்க, எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரிஞ்சால் தானே அவனுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியும். எனக்கு தெரியாது. நான் எதை வச்சு அவங்களை கண்டுபிடிப்பேன்? இவங்க வேணும் அப்படிங்கிறத விட இவங்க இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொருட்டு வேணும். அது எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்கள எடுக்க முடியும். இல்லாட்டி யார் ரெக்ரூட் பண்ணால் சரியாக இருக்குமோ அவங்க கூட வச்சு ரெக்ரூட் பண்ணணும்.
இப்போ வந்து நிறைய கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய எம்ப்ளாயீஸ் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு கேண்டிடேட், நான் வந்து ஒரு 7-8 வருஷமாக இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், பட் என்னுடைய சம்பளம் வந்து ஏறவே மாட்டேங்குது. நேத்தா ஒரு பையன் வந்தான், அவனுக்கு வந்து 50,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, எனக்கு இன்னும் 25,000 ரூபா சம்பளத்தில் என்னை வச்சிருக்காரு ஓனரு அப்படின்னு நிறைய பேர் புலம்பக்கூடிய ஆட்களை பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடியவங்க எப்படி அதுலேருந்து வெளியே வர்றது?
It is very simple. நான் வாங்குகிற சம்பளம், நான் செய்யக்கூடிய வேலை, இது ரெண்டையும் மேட்ச் பண்ண முடியுமான்னு பாருங்கள் ஃபர்ஸ்ட். இப்போது நான் செய்யக்கூடிய வேலை அதிகமாக இருக்குது, ஆனால் சம்பளம் கம்மி அப்படின்னு சொன்னால் அது ரெண்டே வழி தான். ஒன்று, இதை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய கம்பெனியோ எம்ப்ளாயரோ இல்லைன்னா வேறு வழி இல்லை, வேறு கம்பெனி போகணும். இது ஒன்று. ரெண்டாவது, ஓனர்கிட்ட போய் பேசிடுங்க. சார் 25,000 கொடுக்குறீங்க, எனக்கு 40,000 வேணும்னா நான் என்ன செய்யணும்? யார் கேட்குறீங்க? கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது, அதைத்தானே பேசுகிறோம். என்ன பண்ணலான்னு கேட்குறதில்ல. என்ன வர அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டான். ஓகே, உனக்கு என்ன வேணுங்கிறத பாரு. நீ அடுத்தவன் என்ன வாங்குறான்னு உனக்கு எதுக்கு தேவையில்லாதது? 25 வாங்குற, 40 என்ன பண்ணலாம்? அவர் சொல்லுவார், இதெல்லாம் பண்ணு அப்படின்ட்டு. ரைட் சார், 60 days time, நான் இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன், 40 கொடுத்துறீங்களா? குட். செஞ்சு காமிங்க. ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணுங்கள், என்ன பண்ணியிருக்கேன்னு காமிங்க. நேற்று நான் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத 60 நாளைக்கு அப்புறம் காமிங்க. இன்க்ரீஸ் ஆகலையா மாறிடுங்க. ஆச்சா இன்க்ரீஸ் ஆயிடுச்சா கூட இருங்க, அவ்வளோதானே.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ ஒரு ஓனரு ஒரு 10 பேர் 20 பேர் வச்சு வேலை பார்க்குறாருன்னா அந்த என்விரான்மெண்ட்டில் ஈஸியாக கேட்டுடலாம். ஐயா நான் வந்து 7-8 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன் உங்களோட, எனக்கு ரொம்ப கம்மியான சம்பளம் கொடுத்துட்ருக்கீங்க, புதுசாக வந்த பையனுக்கு அதிகமாக கொடுக்குறீங்க, அது பிரச்சனை இல்லை, நானாக ஒரு மாதிரி சம்பளம் வாங்கணுன்னா என்ன நான் பண்ணணும் அப்படின்னு போய் கேட்டுடலாம். இப்போ ஒரு கார்ப்பரேட் என்விரான்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா அவர் எப்படி போய் கேட்பார்?
நீங்கள் கார்ப்பரேட் என்வாயன்மெண்ட்னாவே சிஸ்டம் ட்ரிவன், டேட்டா ட்ரிவன், டெஃபினட்டாக அந்த ப்ராசஸ் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த கம்பேரிசன்லாம் இருக்காது. அவங்களுக்கு அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குன்ட்டு பேசாமல் கார்ப்பரேட்னா வாயை மூடிட்டு வேலை செய்வாங்க. இங்கே இந்த மைக்ரோ ஸ்மால் ஸ்கேல் தான் ஆட்டம் போடுற ஆளுங்க. எக்ஸ்பீரியன்ஸுக்கும் ஸ்கில் செட்டுக்கும் உள்ள சண்டையெல்லாம் இங்கே அங்கே தான் இருக்கேன் பாரு. உனக்கு பிடிச்சிருந்தா இல்லாட்டி போயிட்டே இருந்துருவான். நம்ம என்ன பண்ணுவோம்? பணம் சம்பளம் வருது, இது விட்டோம்னா வேறு கார்ப்பரேட் கம்பெனி பிராண்ட் இருக்குது, வெளியில் போனோம்னா கிடைக்காது. இந்த சம்பளம் வேற எங்கேயும் கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்த்துக்குவான். இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்குவான். அங்கே பேச்சே கிடையாது, வீச்சு தான். இருந்தால் இல்லாட்டி போயிடலாம். வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் ஆள். நீங்கள் போயிட்டு அவனை போய் கொஞ்சிட்டு இருப்பீங்களா? என்ன பண்ணலாம் தம்பி, எல்லாம் பண்ணி தரண்டா வாடாமா, ஏதாவது பண்ணி கொடுங்க சார், இப்படியே பேசிட்டு இருப்பீங்க. That is highly impossible in corporate because only reason is it is corporate. அதெல்லாம் காட்ட முடியாதுங்க. இந்த மைக்ரோ ஸ்மால் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, சட்டை பிடிச்சிக்கிட்டு.
இப்போ சின்ன பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டுன்றது அவசியங்க. இப்போ ஒரு பெரிய கார்ப்பரேட்டில் வேணால் வந்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட்லாம் தேவையில்லாமல் இருக்கும். ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா போதும், ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் ஒரு செஷன் எடுத்தால் போதும், எனர்ஜைஸ் ஆயிடுவாங்க, நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. பட் ஆனால் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணணும். என்ன பொருள் வாங்குறாங்க, என்ன செய்கிறாங்க, எப்படி அந்த நேரத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க, எவ்வளோ ப்ராடக்ட் வந்து அந்த நேரத்தில் டெலிவரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களே அப்படி வேலை வாங்கணும்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சந்தோஷ் சுப்ரமணியம் படம். அதான் மைக்ரோ மேனேஜ்மெண்ட். வேலையை சொல்லிடுவார், போகிறதுக்குள்ளே என்னாச்சு எதுன்னு கேட்டு எல்லாத்தையும் முடிச்சு அதே பண்ணிடுறது மைக்ரோ மேனேஜ்மெண்ட்.
பிரகாஷ் பண்ணுறது
அதே தான் அதான் மைக்ரோ மேனேஜ்மெண்ட். இன்ஃபேக்ட் நீ என்ன வேணால் செய், ஆனால் எதா இருந்தாலும் என்னை கேட்டு செய். இது ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட். நீ என்ன வேணால் செய்யிட்டு அப்புறம் என்னத்தை கேட்டு செய்கிறது? அது நீயே செஞ்சுட்டு போ. நீ அதை அந்த வடிவேலு சீட்டு கட்டு போகிற, ஏ மாப்பிள்ளை இது எடுக்காத, ஏ அதை விடுவா, இது எல்லாமே மைக்ரோ மேனேஜ்மெண்ட். மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணலன்னா இப்போ இருக்கக்கூடிய ஓனருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவான். வேலைக்கு ஆளையும் வச்சிருவான், அதை எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்லிக் கொடுப்பான். ஆனால் செய்யும்போது உள்ள குறுக்கு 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 குறுக்க என்னுடைய மூக்கு நுழைச்சிக்கிட்டே இருக்கிறதா மைக்ரோ மேனேஜ்மெண்ட். அவன் போக்கில் அவனை விட்டுட்டிங்கன்னா என்னையோட அவன் நல்லா செய்வான். என்னையோட அவன் நல்லா செஞ்சுட்டான்னா கிரெடிட் அவன் எடுத்துப்பான். அதனாலேயே நான் போகாமல் இருக்கேன். இதுதான் மைக்ரோ மேனேஜ்மெண்ட். கடைசி வரைக்கும் சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகாது, பீப்புள் ட்ரிவனாக இருக்கும். அவன் வேலை செய்கிற மாதிரியே நடிப்பான்.
கடைசியில் என்ன சொல்லுவான்? சார் நீங்களே செஞ்சுட்டு போயிருங்கன்றான். எங்கிட்ட சொல்லிட்டு நான் செய்ய விடாமல் கையை பிடிச்சிட்டே எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நீங்களே செஞ்சிருங்க. அதான் micro management. Micro management is an addiction right now. உங்கள் கம்பெனி வளரணும்னா மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டில் வெளியில் வந்தீங்கன்னா வளர்ந்துடும். அவன் சொல்லுவாங்க இல்லையா, இன்ஃபேக்ட் நான் இல்லாமல் என் கம்பெனி வளரும் அப்படின்னு ஆசை இருக்குது. உண்மையிலேயே நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா கம்பெனி வளர்ந்துடும். நீங்கள் இருக்கிறதுனால தான் வளர மாட்டேங்குது. முதல்ல வெளியில் வாங்க. Micro management is an addiction. அது ஒரு போதை, அது ஒரு டிசீஸ். அது பண்ணுறது முட்டாள்தனம். அதாவது ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. குழந்தைய தூக்குறீங்கன்னா ஹேண்ட் ஹோல்டிங் இருக்குன்னு அட்லீஸ்ட் டிஃப்ரெண்ட். எப்போ ஒரு மாதம் ட்ரைனிங் பண்ணுவீங்களா? 2 மாதம் ட்ரைனிங் பண்ணுவீங்களா? எப்போ அவங்களே கற்றுக்குவாங்க? விட்டால் தானே கற்றுக்குவாங்க. தப்பு செய்யட்டும் விடுங்க, அப்புறம் என்ன சரி பண்ணலாங்கிறத அவங்களே பார்த்துப்பாங்க.
சார், இப்போ ஒரு ஓனருக்கும் ஒரு எம்ப்ளாயிக்குமான அந்த கான்வர்சேஷன் அப்படின்றது ஒரு மோட்டிவேஷன் செஷன் மாதிரி இருக்கணுமா? இல்லை வந்து ஒரு பர்ஃபெக்டாக என்ன செய்யணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கணுமா? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் எது கரெக்ட்?
என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்டீங்க, அதனால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஓனர் எம்ப்ளாயி கிட்ட பேசாமல் இருந்தாவே போதும்.
இல்லை சார், பேசக்கூடாது.
இன்ஃபேக்ட் அதான் நடக்குது.
அவர் தானே சம்பளம் கொடுக்குறாரு.
அதுதான் சொல்கிறேன், நான் வாந்தி வருது, காதில் ரத்தம் வருது, மூக்கில் ரொம்ப பேச்சு பேச்சுன்னு பேசிட்டு இருக்காரு எம்ப்ளாயர். இவர் கிளாஸே எடுத்துகிட்டு இருந்தானா வேலை செய்ய வேண்டாமா? நீங்கள் எதாக இருந்தாலும் டாக்குமெண்ட் பண்ணுங்க, மெசேஜ் கொடுங்க. சார் இந்த வேலையை செஞ்சிரு, இதை 4 மணிக்குள்ள எனக்கு வேணும், மெசேஜ் கொடுங்க. வாட்ஸ்அப் எதுக்கு இருக்குது? வாட்ஸ்அப் இருக்கும், மெயில் இருக்கும், எஸ்எம்எஸ் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு 3/4 மணி நேரம் கிளாஸ் இருப்பார். சார் இதைத்தான் நேற்றுன்னு சொன்னீங்க. ஆமாப்பா இது நேத்தான் சொன்னேன், நீங்கள் செஞ்சியா? நான் நீ தான் முடிச்சுறேன், நீங்கள் எப்போதுக்கு இன்றைக்கி மறுபடியும் வந்து சொல்கிறீங்க. 3 நாள் செஞ்சுட்டு இருப்பான். என்ன ஆகும்? கடுப்பாயிருமா ஆகாதா? ஒரு ஓனர் இருக்கிறார், 3 மணி நேரம் டெய்லி மீட்டிங் போடுவார். அவன் வேலை செய்கிறதா மீட்டிங் வரதா, இல்லை ஓனர்ஸ் பேசுகிறத கேட்குறதா?
8 மணி நேரம் வேலையில்
20 மணி நேரம் மீட்டிங் போடக்கூடிய ஓனர் இருக்கிறாரு.
எல்லாம் அவனால ஒர்க் பண்ண.
எங்கள் ஊரில் இருக்கிறார். அப்படி வந்தோடனே 9:30 மணிக்கு மீட்டிங், 12:30 மணி வரைக்கும் மீட்டிங் போவாங்க. நேற்று என்ன நடந்தது, ரைட், நாளைக்கு அதே தான் நடக்கும். அதனால் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்கன்னா ஒரே ஸ்டேட்மெண்ட்டில் உங்களால் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. பேசுகிறத நிப்பாட்டினீங்கன்னா அவன் வேலையை செஞ்சிருவான். பல நேரத்தில் நீங்கள் போட்ட மொக்கை காரணமாக ரத்தம் தான் டெஃபினட்டாக it is paining like anything. அந்த ஓனர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே இடம் தான், நீங்கள் பேசும்போது ரெக்கார்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் பேசுகிறத ரெண்டாவது தடவை உங்களால் கேட்க முடிஞ்சதுன்னா நீங்கள் பேசுகிறது சரி. It is a challenge.
இப்போ டைரக்ட் டு டைரக்ட் கான்வர்சேஷன் எம்ப்ளாயியோட வச்சுக்கூடாது ஒரு ஓனர்.
ஒரே ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே.
டெக்னாலஜி இருக்கா, கம்யூனிகேஷன் இருக்கா? இவன் கூப்பிடணும், அங்கேருந்து இங்கே வரணும், இவன் 45 நிமிஷம் பேசணும், டைம் வேஸ்ட் ஆகணும், பை பை பண்ணணும். அவன் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தான்னு தெரியாது. You don't keep on calling employees. பண்ணாதீங்க. அதை மெசேஜ் கொடுங்க, பண்ணிடுவாங்க. இல்லை ஃபோன் இருந்ததுன்னா ஃபோனில் பேசிட்டு இதை பண்ணுன்னு சொல்லிடுங்க. ஒரே ஸ்டேட்மெண்ட்டில் முடிச்சிருங்கன்ற. ரொம்ப பேசுகிறோம்.
இப்போ ஒரு எம்ப்ளாயி வந்து எப்படி இவாலுவேட் பண்ணுறது, எப்படி வேலிடேட் பண்ணி அவரை வந்து இன்னும் ஒரு பெட்டர் பர்ஃபார்மராக மாற்றுறது, இல்லை அவர் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னா எக்ஸிட் பண்ணுறது, எப்படி அதை பண்ண?
இல்லை, ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போதே அவங்களுக்கான பர்ஃபார்மன்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பிஎம்எஸ்ன்னு சொல்கிறோம். இந்த வேலையெல்லாம் நீ செய்யணும், இந்த வேலையை நீ இப்படி செஞ்சிருக்கியா இல்லையா அப்படிங்கிறத இதை வச்சு நான் ஜட்ஜ் பண்ணுவேன், ரைட்? அப்படிங்கிறத சொல்லி எவ்ரி மந்த் முதல்ல எம்ப்ளாயி அவங்களுக்கு ரேட்டிங் போட்டுக்கணும். ஒவ்வொரு வேலையும் 10 வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா 10 வேலையில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அவுட் ஆஃப் 10 ரேட் போடு. அதுக்கப்புறம் அவரோட சூப்பர்வைசரோ மேனேஜரோ போடணும். அதுக்கப்புறம் தான் எம்டிக்கு வரணும். இது ஸ்மால் மைக்ரோ. கார்ப்பரேட் பேசுனீங்களா அதெல்லாம் கிடையாது, ரெண்டே பேர் தான். ஓனருக்குலாம் போகாது, ஏன்னா ஓனர் யாருன்னு தெரியாது.
அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணணும். இந்த இடத்துல நான் அட்டண்டன்ஸ் அப்படின்னு ஒரு காம்போனன்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, நான் 100% ஒரு நாள் லேட்டாக வந்ததில், லீவ் போட்டதில்ல, 10 out of 10. It is very simple. So measurable அப்படின்னு ஒன்று இருக்குது. டேட்டா வச்சு ரிப்போர்ட் வச்சு பார்க்குறதுன்னு ஒன்று. நான் மெஷரபிள் அப்படின்னு ஒன்று இருக்குது. பிஹேவியர், ஆட்டிடியூட், இதெல்லாமே வந்து பேசுகிற விதம், இது எல்லாமே வந்து நான் மெஷரபிள். இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணி எவ்ரி மந்த் நீங்கள் அவரோட உட்காந்து பேசணும். மைக்ரோ ஆர் ஸ்மால் ஸ்கேல் சின்ன டீமாக இருக்காங்க அப்படின்னா owner can sit, you can have one to one with the members. அந்த ஸ்கோரிங் ஷீட்டை வச்சு இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பிளான் இருந்ததுன்னா கொடுக்கணும். நீங்கள் இதெல்லாம் லேக் ஆகிருக்கீங்கப்பா, 10க்கு 4 மார்க் 3 மார்க் தான் வாங்கியிருக்கீங்க, அடுத்து உங்களுக்கு ஒரு 60 டேஸ் டைம், அதுக்குள்ளே நீங்கள் இதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷன் டாக்குமெண்ட் பண்ணி சைன் பண்ணி கொடுக்கணும். எத்தனை பேர் பண்ணுறோம் மைக்ரோவோ ஸ்மாலோ? அதை விட்டுட்டு உட்கார வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருக்கிறோம்.
சார், இப்போ எம்ப்ளாயீஸும் கூட வந்து இப்போ ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப யோசிக்கிறாங்க. அது நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, பிஸ்னஸ் ஓனர்ஸ் எப்படி டிசிஷன் எடுக்கணும் அப்படின்றது சொன்னீங்க. எம்ப்ளாயீஸ் டைமே இந்த இஷ்யூ இருக்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நிறைய நேரங்களில் வர்றது உண்டு. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரஸான ஒரு லேசினஸ்?
அப்புறம் பார்த்துக்கலாங்கிறத சொல்லிட்டேன். 95% ஆஃப் அப்புறம் பார்த்துக்கலாம் will not be done. ஒன்று, தலைவன் எவ்வளியோ தொண்டரும் வழி. நான் முடிவு எடுக்க மாட்டேங்கிறேன், என் ஆள் எப்படி முடிவு பண்ணுவாங்க? அதுதான் மேஜர் சேலஞ்சாகவும் இருக்குது. டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிற இடத்த கொடுக்குறோமா நம்ம? டெலிகேஷன் சொல்கிறோம். டெலிகேஷன் அப்படிங்கிறது டாஸ்க் இல்லை, டிசிஷன். இந்த வேலையை செய் நீ இனிமே அப்படின்னு சொல்கிறது இல்லை. நீ இனிமே இந்த மாதிரியான ஏரியாவில் நீங்களே முடிவு பண்ணுங்கப்பா அப்படிங்கிற ஒரு ஃப்ரீ ஹேண்ட் ஓனர் கொடுத்துருக்காரா? இவருக்கு ஒரு பயம், தப்பாக போயிடுச்சுன்னா என்ன அப்படின்ட்டு. நான் இது வரைக்கும் எடுத்தேன், தப்பாக போச்சா? சரியாக போயிருந்ததுன்னா அதை அவனுக்கு ட்ரெயின் பண்ணுங்க. நீங்கள் எடுத்து தப்பாக போச்சுன்னா அவன் எடுப்பான், சரியாக இருக்கும், பண்ணிட்டு போயிருங்க.
இப்போ அதே நேரத்தில் இப்போ நிறைய எம்ப்ளாயீஸ் வந்து எனக்கு கிடைக்காது, எனக்கு நடக்காது, என்னால் முடியாது அப்படின்னு நிறைய பேர் திங்க் பண்ணுறது உண்டு. இப்போ அந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் உள்ள நபர்கள் வந்து எப்படி அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கணும்?
இல்லை, அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் இருந்ததுன்னா they badly need counselling. That is very very important. நான் அதனால தான் அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு எப்படி ஓனர் வந்து ஒரு பர்டிகுலர் டைம் கொடுத்து ஒரு ஒன் டு ஒன் டிஸ்கஷனில் அதுவும் ஷார்ட்டாக எப்படி முடிக்கிறாரு அப்படிங்கிறது ஒன்று. This is logical. எமோஷ்னலாக சைக்காலஜிக்கலாக அவங்க அஃபெக்ட் ஆகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன root cause? Maybe for example, நீங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஓனருக்கு எத்தனை பேருக்கு, எம்ப்ளாயிஸோட வீட்டுக்கு எத்தனை பேர் தெரியுமா? எத்தனை பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் செப்பரேட்டடாக இருக்காங்கன்னு தெரியுமா? எத்தனை பேர் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்காங்கன்னு தெரியுமா? எத்தனை பேர் ஒய்ஃப் வீட்டுக்கு போனால் ஹஸ்பண்ட் அடிக்கிறான்னு தெரியுமா? வயசாகி எத்தனை பேர் கல்யாணம் ஆகல, அதுவே மிகப்பெரிய பிரச்சனைன்னு தெரியுமா? What is the background that you know from your employees? Nothing. வேலைக்கு வராமல் போகிறான், அவ்வளோதான். நீங்கள் பேசக்கூடிய மைக்ரோ ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் இதெல்லாம் வேணுமானா எஸ். கார்ப்பரேட் தேவையில்லை. வேலை செஞ்சினா சம்பளம் போய்கிட்டே இரு, நல்லா பண்ணியா அந்த அதிகம், அவ்வளோதான்.
You are paid for your work.
அவ்வளோதான். அது வந்து கார்ப்பரேட். இங்கே வந்து we need a personal touch. அப்போ தான் அவங்கள உள்ளே கொண்டு வர முடியும். அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்கணுமா, இல்லை கவுன்சிலிங் கொடுக்கணுமா, என்ன மாதிரியான சப்போர்ட் சிஸ்டம் வேணும் அப்படிங்கிற இடம் நமக்கு வேணும். ரெண்டு ரெண்டு தான். ஒன்று, சி எனக்கு வந்து செய்ய தெரியும் ஆனால் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எம்ப்ளாயீஸ் இருக்கான், ரைட்? எனக்கு தெரியாது சார், நீங்கள் சொல்லிக் கொடுங்க நான் கற்றுக்கிறேன் அப்படிங்கிறது இருக்கான். இவன் வந்து ஸ்கில்டு, இவன் ஆட்டிடியூட் நல்லா இருக்குது. யார் எடுப்பீங்க?
இதுவே ஒரு குழப்பம். ஸ்கில் இருக்குது இவனுக்கு, ஆட்டிடியூட் இருக்குது, தெரியும் செய்ய மாட்டேங்கிறான். இவனுக்கு தெரியாது, ஆனால் சொல்லிக் கொடுத்தா செய்வான். எனக்கு இதான் இவன் தானே வேணும். இவன் தெரிஞ்சும் செய்ய மாட்டேங்கிறான், நான் வேணாம் எனக்கு, சொல்லிக் கொடுத்தா செஞ்சிருவான். அதான் ஆட்டிடியூட் நமக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, பீப்புள் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு மேஜர் சேலஞ்சு உள்ளே வரும்போது நமக்கு சரியான ஒரு இன்டர்வியூ மெத்தடாலஜி இல்லை, சரியான ஆளை சோர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் கிடையவே கிடையாது சுத்தமாக. அதனால தான் வரவனை பிடிச்சி போடு, இந்த பாயை பிடிச்சி ஃப்ரெண்டாக வச்சுக்கன்னு சொல்லுவாங்க ஒரு படத்தில் விவேக். அந்த மாதிரி புகை போடுற பாயை பிடிச்சி எவன் வந்தாலும் சரி, ஆள் கிடைக்கல, நீ யார் வந்து பிடிச்சி உட்கார வை. That is useless. What is the system you have to select right people?
இப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ நம்ம விட அவன் டேலண்டாக இருக்கான், அவனை தான் நம்ம வந்து கூட வச்சுக்கக்கூடாது, அப்புறம் நம்ம வேலைக்கு காலியாயிரும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களும் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட திறமையான பையனாக வந்து நீங்கள் கூட வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நல்லது, நீங்கள் ரொம்ப இன்ஃபீரியராக நினைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஒரு ஓனருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ் வந்து எப்படி இருக்கணும்?
இல்லை, இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் திங்கிங். ஒரு அடிமை வர்க்கம்னு வச்சுங்களேன். என்னோட கம்மியாக திறமை வாய்ந்தவன் தான் எடுக்கணும், அப்போ தான் நான் சொல்கிறத கேட்பான் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அடிமை வர்க்கம். சி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட டேலண்ட்டாக இருந்துட்டு போகுது, இருந்த அந்த ஆட்டிடியூட் யாருக்கு இருக்குது? எனக்கு தெரியாத ஒரு விஷயம் அவருக்கு தெரியுதுல்ல, அதை நான் எடுத்துக்கலாம்ல அப்படிங்கிற இடம் தான். சி, இப்போ எல்லாருனாலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாது இந்த உலகத்தில், ரைட்? நான் செய்ய முடியாத பல விஷயத்தை உங்களால் செய்ய முடியும், நீங்கள் செய்ய முடியாத ஒரு சில விஷயத்தை என்னால் செய்ய முடியும். அதுதான் எல்லாரும் எல்லாம் செய்யலாம் அப்படின்னா எல்லாரும் ஓனர் ஆயிருப்பாங்க, யாருமே எம்ப்ளாயி கிடையவே கிடையாது, எல்லாம் சிங்கிள் மேன் அப்படி தான் இருக்குமே. சி, டேலண்ட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, டேலண்ட்டை எப்படி சரியாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். நீ என்னோட வளர்ந்துட்டானா வளர்ந்துட்டு போகிறான், இருந்தா என்ன? It is a proud moment for you, it is a credit for you, even it is a manager or the owner. நீங்கள் மறுபடியும் அவங்க பேங்க் அக்கௌண்ட் கொடுக்க போகிறீங்களா பணத்தை எடுத்துக்கிட்டு, இல்லை செக்கில் சைன் பண்ண சொல்லி போகிறீங்களா, இல்லை பார்ட்னர் ஆக்க போகிறீங்களா? எதுவும் கிடையாதுல்ல, வேலையை தானே கொடுக்க போகிறீங்க.
கற்றுக்கிட்டு போய் பக்கத்தில் கடை போட்டுறாங்க.
போட்டு போகிறான், இருந்தால் என்ன இப்போ அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு ஆளை ட்ரெயின் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் மேன் ஆக்கியிருக்கீங்க, ஆண்டர்ப்ரனராக கிரியேட் பண்ணியிருக்கிறீங்களே. ஆரம்பிக்கும் போது அவனை வச்சு ஆரம்பிக்கல, நீ உங்களை நம்பி தானே ஆரம்பிச்சீங்க. போனால் போகிறாங்க, ஆள் போயிட்டான்னா நீங்கள் சி மார்க்கெட் கஸ்டமர் உங்கள் கையில் இருக்குது, உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் யார் போய் ஆப்போசிட்டில் கடை போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று, நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டீங்க, மறுபடியும் ஆப்போசிட்டில் போய் கடை போட்டான்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் மாற்றுறீங்க, நீங்கள் எனக்கு இதான் சௌரியம், போயிட்டு இது எப்படி இருக்குன்னா, இந்த சம்பளத்தை பிடிச்சி வச்சுக்குவாங்க, 10ஆம் தேதி கொடுக்குறேன், 5ஆம் தேதி கொடுக்குறேன்ட்டு. ஏன்னா அந்த 15 நாள் சம்பளத்தை கொடுத்து இவர் ஒரு கோடீஸ்வரர் ஆயிவார், மில்லியனர் ஆயிவார். இதெல்லாம் ஒரு கேவலமான புத்தி உண்டா இல்லையா? அந்த 10 நாள் சம்பளத்தை பிடிக்கிறதுனால அவன் போக மாட்டான் வேலையை விட்டு. 11ஆம் தேதி கிளம்பிடுவான். நம்மால் போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டானா கிளம்பிடுவான். நீ உன் சம்பளம் தான் வேண்டான்னு போயிடுவான். இந்த மாதிரி ஒரு ஆளுகிட்ட வேலை செய்யறதுக்கு நான் போகலாம் அப்படின்ட்டுருவான். இதுதான் பிரச்சனை. இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களை யோசிச்சு நம்மளால என்ன பண்ணுறாங்க ஓனர்ஸு, குரோத்தை பற்றி யோசிக்காமல் விட்டுறாங்க. என் டைமே வந்து கம்பெனியை க்ரோ ஆகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதான் பார்க்கணுமே தவிர, இந்த 10 நாள் சம்பளத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு இவ பெருசாக சாதிச்சுட்டாங்க, ஒரு 2 கோடி ரூபாய்க்கு வீடை கட்டி போகிறாரு, இல்லை இடத்த வாங்க போகிறாரா, ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. பேசாமல் அடுத்தது என்ன, ஓனரோட வேலை என்ன, க்ரோ ஆகிறதுக்கு என்ன வழி, அதை யோசிச்சாங்கன்னு விட்டுறலாம். நான் தான் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்திலேருந்து வெளியில் வாங்க.
ஆர்ட் ஆஃப் டெலிகேஷன் சொல்கிறோம், ரைட்? முதல்ல நான் செய்கிறேன், நான் ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிறேன். ஏன்னா நான் செஞ்சு பார்த்து தான் இந்த பிஸ்னஸ்க்கு வந்திருக்கிறேன். ரெண்டாவது என்னென்னா, நான் உனக்கு அடுத்தவனுக்கு சொல்லித் தரணும். நான் செய்கிறேன், நீ பாரு அப்படின்னு சொல்லணும். அதான் ரெண்டாவது step. It is an art of delegation. I do and I do, you watch. மூணாவது என்ன? We do, வா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம். நாலாவது you two, I watch. நீங்கள் பண்ணுங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லணும். அஞ்சாவது you two. இந்த டெலிகேஷன் இருக்கிறது இல்லை. இதுதான் மேஜர் பாயிண்ட். அடுத்தது ரெண்டாவது, as we discussed earlier, decision making. ஸ்பான்டேனியஸாக decision எடுக்கிறது இல்லை. அப்படி உங்களுக்கு டிசிஷன் எடுக்கிறதுல மல்டி டாஸ்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டிசிஷன் மேக்கிங் டைம்னு ஒன்று வச்சிருங்க. 10 டு 11 இனிமேல் காத்தாதான் டிசிஷன் மேக்கிங் டைம்னு ஒன்று வச்சிருங்க. இந்த இடம் தான். ஸோ ரெண்டு மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் என்னென்னா, நீங்கள் வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு இடம் தெரியல. வேர் you heading towards, அந்த இடம் கிளாரிட்டி இருந்தால் மட்டும்தான் டேரக்ஷன் சரியாக இருக்கும். கோல் சரியாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டேரக்ஷன் இருக்கலாம். பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக பிஸ்னஸ் ஆரம்பிக்காதீங்க. Money is not the only motive for business. அதை தவிர நிறைய இருக்குது. If you build more customer base, right? N customer வந்தாங்கன்னா யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவோட ட்ராவல் பண்ணிங்கனாலும் சரி, டீம் யாராவது வேலைக்கு வந்துட்டாங்கன்னா என்னை விட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறதும் வச்சுட்டிங்கனாவும் போதும். இது ரெண்டும் செஞ்சுட்டாவே மணி வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. மணி ஃபோக்கஸ்டாக வரவங்க கஸ்டமரையும் விட்ருவாங்க, எம்ப்ளாயியும் விட்ருவாங்க. பீப்புள் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி வந்தாங்க அப்படின்னா, பீப்புள் ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மணி வந்துடும்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you sir. நிறைய இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே. நம்ம தொடர்ச்சியாக பேசலாம்.
Thank you, thank you. நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.